காலை தியானம் மார்ச் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது உபத்திரவத்தின் மத்தியில். நான் துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பீர். சங்கீதம் நூத்தி முப்பத்தெட்டு ஏழு. மெத்தடிஸ்ட் திருச்சபையில் ஆரம்ப நாட்களில் ஜான் ஜென்ஸ் என்ற மிஷினரி வடக்கு வெல்ஸ் பகுதியில் உள்ள வனாந்திர பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தார். அவர் குதிரை மீது பயணித்துக் கொண்டிருந்தார். அவரிடத்தில் ஆலய கட்டுமான பணிக்காக சேகரித்த பணப்பை இருந்தது. சிறிது நேரம் சென்றதும் யாரோ அவரை பின்தொடர்வதை அவர் உணர்ந்தார். தனக்கும் தன்னிடத்தில் உள்ள பணத்திற்கு ஆபத்து என்று விட்டது வந்து விட்டது என்று உணர்ந்தார். தன்னை பின்தொடர்ந்த நபரிடம் ஆயுதம் இருந்ததை கண்டு கொண்டார். குதிரையை வேகமாக ஓட்டினார். குதிரையில் அமர்ந்திருந்தபடியே கண்களை மூடி ஜெபித்தார். ஜெபித்த பிற்பாடு அவர் கண்களை திறந்த போது அவருக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை குதிரையில் ஒரு நபர் பயணித்து வந்ததை உணர்ந்தார். அவரிடம் தன்னுடைய நிலையை எடுத்து கூறினார். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. தொடர்ந்து அவரிடம் பேசிக்கொண்டே வந்தார். ஆனால் அந்த வெள்ளை குதிரையின் வந்தவர் பேசவில்லை. இதற்கிடையில் தன்னை பின்தொடர்ந்த நபர் வேறு திசையில் சென்று விட்டதை கண்டான். ஜென்ஸ் வெள்ளை குதிரையில் வருபவரை பார்த்து, என்னுடைய ஜெபத்தை கேட்டு தேவன் தான் உங்களை அனுப்பினார் என்றார். அதற்கு மட்டும் அந்த வெள்ளை குதிரையின் வந்தவர் ஆமேன் என்றார். வேறு எதுவும் பேசவே இல்லை. ஜான் ஜென்சி வந்து சேர வேண்டிய இடத்தில் நுழைவு வாயிலில் வந்து நின்று வெள்ளை குதிரையை பார்த்தார். ஆனால் அவருக்கு அருகே யாரும் இல்லை. முன்னால் செல்லவும் வாய்ப்பில்லை, பின்னால் செல்லவும் வாய்ப்பில்லை. தேவனே அந்த ஆபத்தில் மத்தியில் அவரோடு பயணித்திருந்தார் என்பதை உணர்ந்தார். இந்த ஏழை கூப்பிட்டான். கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களிலெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு எட்டுல வாசிக்கிறோம். நாமும் அநேக துன்பத்தில் மத்தியிலும் வாழ்ந்தாலும் தேவன் நம்மை தாங்கி நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் ஐம்பது பதினேழு வாசிக்கிறோம். அதே போல ஆபத்து காலத்தின் அனுகூலமான துணையாயிருந்து எங்களை குடும்பத்தையும் எங்களை பாதுகாத்தரலும் என்று நாம் ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இந்த காலை நேரத்தில் அப்பா பாதப்படியில் அமர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உன் விடுவிப்பேன் என்று சொன்னீரப்பா. இந்த ஆபத்து நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது அப்பா எங்களுக்கு விடுதலை தந்து இந்த நாள் இனிய நாளாக மாற்றி எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.